Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். தியத்தலாவ கார் பந்தய விபத்து, இலங்கை இராணுவம் வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பலி. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. பல இடங்களில் கொட்டப்போகும் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. எரிவாயு விலை மாற்றம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டம் அதிகாரிகளின் மோசமான செயல். கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் ஏற்பட்ட பதற்றம். முதல் 3 மாதங்களில் 834 பில்லியன் ரூபாய் வருமானம். தென்னிலங்கையில் உள்ள விடுதியொன்றில் மர்ம பொருளுடன் பெண்கள் உட்பட இருவர் கைது. இலங்கையில் இளம்பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்ய முயன்ற வெளிநாட்டு பிரஜை நாடு கடத்த நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். தியத்தலாவ ஃபோக்ஸ் ஹில் கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்து தொடர்பில் விசாரணை நடத்த 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிக்க இலங்கை இராணுவம் தீர்மானித்துள்ளது. இராணுவ தலைமை அதிகாரி ஒருவரின் தலைமையில் மேஜர் ஜெனரல் அவர்களினுடைய தலைமையில் இந்த குழு நியமிக்கப்படவுள்ளதாக மேஜர் ஜெனரல் ரசிக குமார தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பாக தற்போதுள்ள காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தியத்தலாவ ஃபோக்ஸ் ஹில் மோட்டார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் 21 பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் 15 பேர் தியத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலையில், 3 பதுளை போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். களுத்துறை மாவட்டத்தின் மொரகஹேன பிரதேசத்தில் காவல்துறையினரின் உத்தரவை மீறி பயணித்த முச்சக்கர வண்டி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் முச்சக்கர வண்டிக்குள் இருந்த இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை முச்சக்கர வண்டிக்குள் இருந்த மற்றொருவர் தப்பியோடியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்றிரவு மொரகஹேன மிரிஸ்வத்த பகுதியில் உள்ள டயர் தொழிற்சாலைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரமிட் திட்டங்களில் ஈடுபடும் மேலும் 8 நிதி நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கிக்கு கிடைத்த முறைப்பாடுகளின்படி 1988ஆம் ஆண்டின் 30ஆம் இலக்க வங்கி சட்டத்தின் 83C பிரிவை மீறி தடை செய்யப்பட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. விசாரணை அறிக்கைகளின்படி 8 வங்கி சட்டத்தின் பிரிவு 83C மீறி நிறுவனங்கள் செயல்பட்டதாக மத்திய வங்கி முடிவு செய்துள்ளது. மேலும் பிரமிட் திட்டங்களில் பங்கேற்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் மத்திய சப்ரகமுவ, மேல் வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். புத்தளம் தொடக்கம் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோர பிராந்தியங்களில் காலை வேளையிலும் மாலை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமு மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் மொதித்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிவாயு ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் மத்தியில் நிலவி வரும் பதற்ற நிலை தணிந்தால் விலை குறையும் சாத்தியமுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச சந்தையில் விலை குறைவடைந்தால் அந்த நலன்களை நாட்டு மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானில் இஸ்ரேல் பதற்றத்தை அடுத்து உலக சந்தையில் எரிபொருள் மற்றும் தங்கத்தின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய அரிசி விநியோக திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு 10 கிலோ அரிசியை வழங்குவதற்காக ஒருவரிடமிருந்து 100 ரூபாய் அறவிடப்பட்ட சம்பவம் திம்புலாகல மானம்பிட்டிய கிராம சேவகர் அலுவலகத்தில் பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான அரிசி விநியோகம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது 10 கிலோ அரிசி வழங்க வேண்டுமாயின் 100 ரூபாயை கொண்டு வருமாறும் தொகையை கொடுக்க தவறியவர்களுக்கு அரிசி கிடைக்காது எனவும் கிராம சங்க உறுப்பினர்கள் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அறிவித்துள்ளனர். இந்நிலையில் அரிசி வழங்கும் போது பணம் வசூலிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக திம்புலாகலை பிரதேச செயலாளர் SM அல் அமீன் தெரிவித்துள்ளார். மேலும் பணம் வசூலிக்க அறிவுறுத்தல் வழங்கப்படவில்லை எனவும் அது குறித்து எழுத்து மூலம் அறிவித்தால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாரெனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்றில் ஆயுததாரிகள் ஏறியமையால் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது ஆயுததாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் காயமடைந்த நடத்துனர் மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாரவில கொடவெல சந்தி பகுதியில் ஆயுதங்களுடன் பேருந்தில் ஏறிய சிலர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த நடத்துனர் நசுருதீன் முகமது நசுருதீன் என்பவராகும். அனுராதபுரம் பரசங் கஸ்கதேவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட 24 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாரவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு பத்தரமுல்லை பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் 650 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐஸ் போதைப் பொருளில் பெறுமதி சுமார் 1,14,00,000 ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்களும் அடங்குவதாகவும் அவர்கள் நீர்கொழும்பு மற்றும் கட்டான பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. ஏனைய 3 சந்தேக நபர்களும் கொழும்பு மற்றும் எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய பத்தரமுல்லை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தலங்கம போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் 834 பில்லியன் ரூபாவை அரசாங்கம் வருமானமாக ஈட்டியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை விடவும் அதிகமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய தேசிய இறைவரி திணைக்களம் 38,100 கோடி ரூபாவையும், மதுவரி திணைக்களம் 5,100 கோடி ரூபாவையும், சுங்க திணைக்களம் 35,300 கோடி ரூபாவையும் வருமானமாக ஈட்டியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இலங்கையில் இளம் பெண் ஒருவரை திருமணம் செய்ய முயன்ற இந்திய பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி வத்தேகம பகுதியைச் சேர்ந்த ஆசிரியையாக பணியாற்றும் இளம் பெண்ணை திருமணம் செய்ய முயன்ற 26 வயதான இளைஞனை கண்டி போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த இளைஞன் தன்னை ஊடகவியலாளராகவும் மற்றும் திரைப்பட நடிகராகவும் அறிமுகம் செய்துள்ளார். குறித்த பெண்ணின் வீட்டுக்கு சென்ற இளைஞன் திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளார். எனினும் பெண்ணின் பெற்றோர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த இளைஞன் விசா முடிவடைந்த நிலையில் இலங்கையில் தங்கியிருந்து பெண்ணிடம் பெற்றோருக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார். இது தொடர்பில் வத்தேகம போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் அவரை கைது செய்துள்ளார். வத்தேகம பிரதேசத்திற்கு செல்வதற்காக கண்டி மணிக்கூட்டு கோபுர பேருந்து நிலையத்தில் தயாராக நின்றபோது குறித்த இந்திய பிரஜை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இந்திய பிரஜையை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த கண்டி சுற்றுலா போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்திய பிரஜையை நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கான நீதிமன்ற உத்தரவை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.